வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது, விளம்பி வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி, ஏப்ரல் மாதம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பிரதோஷம் கரிநாள், மேல்நோக்கு நாள். ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு பதினொன்று. கரணம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை பத்து இரண்டு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று முழுவதும் சதயம். யோகம் மரண யோகம். சந்திராசிரமம் ஆயில்யம் மகம். மருத்துவ குறிப்பு: வெந்தயக்கீரையை வேக வைத்து வெண்ணெயிட்டு வதக்கி உட்கொள்ள பித்த அதிகரிப்பால் உண்டாகும் மயக்கம் தீரும். மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, மன வலிமையுடன் புதுவித அனுபவங்களை கையாண்டு வெற்றிகள் காண்பீர்கள். வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் உள்ள எதிரிகளை சமாளிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் மூலம் சாதகமற்ற நிலை ஏற்படும். அலைச்சல்களால் முன்னேற்றமான நிலை ஏற்படும். பேச்சு திறமையால் நிம்மதி கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி ஜெயம் கிடைக்கப் பெறுவீர்கள். பரணி வளமான நாள். கிருத்திகை நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். மற்றவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகள் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். நினைத்த காரியம் நடக்கும். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தேகநலன் சீராகி நிம்மதி அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கிருத்திகை வளர்ச்சியான நாள். ரோஹிணி ஒத்துழைப்புகள் கூடும். மிருகசிரிஷம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு வளமான நிலை ஏற்படும். நல்ல சிந்தனைகள் உருவாகி நல்லது நடக்கும். இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளின் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வணிகம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றமான நிலை ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரிஷம் இன்பமான நாள். திருவாதிரை புகழ் கிடைக்கும். புனர்பூசம் நல்ல செய்திகள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். கடகராசி நேயர்களே, வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். வணிகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக செயல்படவும். மற்றவர்கள் உங்களை பற்றி கூறும் குறைகளை காதில் கேட்காமல் இருப்பது நல்லது. வாழ்க்கை பற்றிய நெருக்கம் அதிகமாகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேக நலனில் அக்கறை செலுத்துவதும் நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் நிதானம் வேண்டும். பூசம் நிதானம் தேவை. ஆயில்யம் எண்ணங்கள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சிம்ம ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வளர்ச்சியான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரத்தின் மூலம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சந்தர்ப்பம் அமையும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களால் வருமானம் அதிகமாகும். அலைச்சல்கள் அதிகமாகும். புதுவித அனுபவங்களை கற்றுக்கொள்வீர்கள். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் வளர்ச்சியான நாள். பூரம் சந்தர்ப்பம் அமையும். உத்திரம் நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத். கன்னி ராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். மற்றவர்களிடம் நிதானமாக செயல்படவும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படவும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் நிதானம் வேண்டும். ஹஸ்தம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் மூலம் சந்தோஷமான நிலை ஏற்படும். சித்தர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். குழந்தைகளின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பொருள் வரவுகள் அதிகமாகும். குழந்தைகளின் மூலம் வியாபாரம் தொடர்பான ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நிம்மதியான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை வளர்ச்சியான நாள். சுவாதி நினைத்தது நடக்கும். விசாகம் பொருள் வரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத். விருச்சிக ராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியத்தை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். வாகனங்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் வளர்ச்சியான நிலை ஏற்படும். பணியில் உள்ளவர்கள் மற்ற ஊழியர்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்களால் வருமானம் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் சாதகமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் நினைத்தது நடக்கும். அனுஷம் மென்மையான நாள். கேட்டை வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களால் முன்னேற்றமான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். எதிலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் வளர்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். பூராடம் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்ராடம் வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். மகர ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு வேலையில் கடமைகள் அதிகமாகும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். பொருள் வரவுகளால் சேமிப்புகள் அதிகமாகும். திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடி நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தடைப்பட்ட காரியத்தை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் கடமைகள் அதிகமாகும். திருவோணம் சேமிப்புகள் கூடும். அவிட்டம் வளர்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். கும்பராசி நேயர்களே, அலுவலகத்தில் புதுவித அனுபவங்களை செயல்படுத்துவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். சில நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு நிம்மதி அடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் அறிவுத்திறன் அதிகமாகி கௌரவப்படுத்தப்படுவீர்கள். மன வலிமையுடன் அனைத்து விஷயங்களிலும் செயல்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் புகழ் கிடைக்கும். சதயம் நினைத்தது நடக்கும். பூரட்டாதி மன வலிமையுடன் செயல்படுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். மீனராசி நேயர்களே, தாயாரின் சொந்தங்களின் மூலம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அலைச்சல்களால் முன்னேற்றமான நிலை ஏற்படும். வயதானவர்களின் ஆலோசனையின் மூலம் நல்லது நடக்கும். தம்பதிகளுக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நல்ல எண்ணங்கள் உருவாகி நல்லது நடக்கும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் கூடும். மாணவர்கள் படிப்பில் சந்தோஷமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு.
அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புரட்டாதி ஒத்துழைப்புகள் அதிகமாகும். உத்திரட்டாதி எண்ணங்கள் உருவாகும். ரேவதி வளர்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.